இத்தனை பேர் எனக்கு வந்து வாழ்த்து சொன்னீங்க. Okay fine, I am happy. நம்மளாம் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க, புரியுதுங்களா? ஆனால் ஒரு குழந்தை வந்து எனக்கு கை கொடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம், பேய் பிஸ்கெட் சாப்பிட்டுச்சு, எனக்கு சிரிப்பு நல்லா வந்தது, நிறைய இடத்துல பயம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுது பார்த்தீங்களா? அதுதான் இந்த படத்தோட ரீச். இது எந்த குழந்தை யாருன்னு தெரியல, பட் எனக்கு வந்து கை கொடுக்குதுன்றது எனக்கு நிஜமாலுமே சொல்கிறேன், கடவுளே வந்து நீ ஜெயிச்சிட்டமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. Thank you so much, thank you so much. <laughs> See, this is the reciprocation of love and thank you so much. இதே ஆதரவு மக்கள் எல்லாத்துக்கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த Pei Kottu படத்தை எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க பாருங்க குழந்தைய வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. ஏன்னா குழந்தைங்கள வந்து ஒரு டார்கெட் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்கேன். டாக் யூஸ் பண்ணியிருக்கேன். படம் ஃபுல்லாக காமெடி. சீட்டில் உட்காந்து சிரிக்காதவங்க யாரும் கிடையாது. நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து பாருங்க, சிரிக்கலன்னு சொல்லுங்கள், அடுத்த படம் நான் எடுக்கல, புரியுதுங்களா? படம் ஃபுல்லாக காமெடி தான். வில்லன் நாலு பேர் யூஸ் பண்ணியிருக்கேன். வில்லன் நாலு பேருமே காமெடி பண்ணி ஆகணும். தீபாக்கா யூஸ் பண்ணியிருக்கேன், அவங்க காமெடி ஆர்டிஸ்ட், அவங்க காமெடி பண்ணுறாங்க. அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், நான் ஹீரோயினாக நடிச்சிருக்கேன் டியூவல் ரோலில், நானும் காமெடி பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன ரோலில் வந்து சில பேர் வந்திருப்பாங்க, அவங்கள வச்சும் காமெடி. ஃபுல் படம் காமெடி அண்ட் த்ரில்லர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் இருக்குது. பேய் படம் போது அஃப்கோர்ஸ் பயம் இருக்கும் உங்களுக்கு. அந்த இதுவும் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளாக நல்லா தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நல்லா வந்து குவாலிட்டி அந்த பேய் இருக்கும். சும்மா சும்மாவும் பேயை காமிச்சு பேய் கூட கையை கொத்துட்டு ஃப்ரெண்டு மாதிரி போகாத மாதிரி அது உங்களை பயமுறுத்துற லெவலுக்கு கொடுத்துருக்கேன், அவ்வளோதான்.